ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்னா சென்னையில் இருக்க Kovalam பீச்சில் வந்து தான் இருக்கோம். அதாவது இது சின்ன கோவான்னு சொல்லுவாங்க. சரி ஓகே, நம்ம ஒரு விசிட் பண்ணிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இந்த பீச் பார்த்தீங்கன்னா Kovalam பீச் தான். அதாவது தமிழ்நாடு டூரிசம் டெவலப்மெண்ட் கார்பரேஷனால தான் வந்து இது மெயின்டைன் பண்ணுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா செலவே கிடையாதுங்க. இந்த பீச்சுக்கு வந்து ஃபேமிலியோடு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா என்ன செலவுன்னு பார்த்தீங்கன்னா என்ட்ரி டிக்கெட் மட்டும் தான். என்ட்ரி டிக்கெட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் தாங்க ஒன் பர்சனுக்கு. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அண்ட் வந்து என்னென்ன ஷாப் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க உள்ளே போய் என்னென்ன இருக்குதுன்னு பார்ப்போம்.
இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஈசிஆர்லேருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தொலைவு தாங்க வந்துடும். ப்ளூ ஃப்ளாக் பீச் தாங்க இந்த இடத்தோட பேர். இந்த இடத்துக்கு போகிற வழி பார்த்தீங்கன்னா ஒன் வே ரூட்டு தான். போகிற வண்டியை வந்து இந்த சைடு தான் போகும், வர வண்டியை வந்து இந்த சைடு தான் போகும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகணும். போனவுடனே பார்த்தீங்கன்னா என்ட்ரிலே வந்து பார்க்கிங் இருக்குது. பார்க்கிங்கில் நம்ம கார் பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம உள்ளே போகலாம். உள்ளேயும் பார்க்கிங் இருக்குது, வெளியும் இருக்குது. நம்ம போன டைம் பார்த்தீங்கன்னா மத்தியான டைமு, அதனால் வெளியே மட்டும்தான் அலோவ் பண்ணுறாங்க, உள்ளே அலோவ் பண்ணலை. ஈவினிங் ஆக ஆக தான் உள்ளே வந்து கார் அலோவ் பண்ணுவாங்களாம். பசங்க பார்த்திங்கன்னா இறங்குனவுடனே செம்ம எக்ஸைட்மெண்ட்டாக போகலான்னு சொல்லிட்டு இறங்கி ஜாலியாக இறங்குனானுங்க. இங்கே போனவுடனே பார்த்திங்கன்னா டிக்கெட் எடுக்கணும். டிக்கெட் பார்த்திங்கன்னா ஃபைவ் இயர் அபவுட்லேருந்து இருக்குது. டுவெண்ட்டி ருபீஸு, டூ வீலருக்கு டென் ருபீஸ், ஆட்டோக்கு டுவெண்ட்டி ருபீஸ், காருக்கு ஃபிஃப்டி ருபீஸ், வேனுக்கு சிக்ஸ்டி ருபீஸ், பஸ்ஸுக்கு சிக்ஸ்டி ருபீஸ். ஃபோட்டோ ஷூட்டுக்கெல்லாம் எடுக்கிறதா இருந்தால் அதுக்கெல்லாம் தனி பைசா, கேமராவுக்கு தனி பைசா, எல்லாமே வந்து தனித்தனியாக தாங்க இருந்தது. நாங்கள் பார்த்திங்கன்னா எதுவும் இல்லை, பர்சனுக்கு மட்டும் தான் டிக்கெட் வாங்கிக்கிட்டு உள்ளே வந்தோம். உள்ளே வந்தால் பார்த்திங்கன்னா வேறு லெவலுங்க, அப்படியே செமையாக இருந்தது பார்க்கறதுக்கு. நீட் அண்ட் க்ளீனாக இருந்தது. நம்ம மெரினா பீச், பெசன்ட் நகர் பீச் பார்க்குற மாதிரிலாம் இல்லைங்க, இது வேறு மாதிரி இருந்தது. சில பேர் பார்த்திங்கன்னா கிரிக்கெட் ஆடிட்டு இருந்தாங்க, அதெல்லாம் பார்த்துக்கிட்டு அப்படியே போனாங்க. பசங்க பார்த்திங்கன்னா அம்மாம்மா நம்மளும் கிரிக்கெட் பேட்டில் எடுத்துகிட்டு வந்தால் நம்மளும் விளையாடி இருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலியோடு போனால் கொக்கோ விளையாடலாம், அதுக்கப்புறம் கிரிக்கெட் விளையாடலாம், கபடி விளையாடலாம், அந்த மாதிரி எல்லா விளையாட்டுமே விளையாடலாங்க. அவ்வளோ ஸ்பேஸ் வந்து நீட் அண்ட் க்ளீனாக இருக்குங்க. பசங்க ஆரம்பிச்சிட்டாங்க, மூணு பேரும் சேர்ந்துட்டு அட்டகாசத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. என் சின்ன பையன் பார்த்திங்கன்னா ரொம்ப வாலுத்தனம், அவன் குடு குடு குடுக்குன்னு ஓடனா. நம்ம வந்து எங்கே போய் பீச்சில் போயிட்டு க ஆர்வத்தில் போய் குதிச்சிருவானோ அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே ஓட வேண்டியதாக இருந்தது. இந்த மணலுக்கு பார்த்திங்கன்னா இந்த சைடும் பீச் இருக்குது, இந்த சைடும் பீச் இருக்குது. இந்த சைடு பார்த்திங்கன்னா அலை ஜாஸ்தி வருது ரைட் ஹேண்ட் சைடும், இந்த சைடு லெஃப்ட் ஹேண்ட் சைடு பார்த்திங்கன்னா குழந்தைங்களாம் வந்து விளையாடலாம்.
நாங்கள் வந்த டைமிங் பார்த்தீங்கன்னா ஒன் ஓ கிளாக்குங்க. அதனால் செம்ம வெயில். சரி நம்ம வெளியே ஷாப் இருக்குது, அங்கே போய் சில்லுன்னு எதனா குடிச்சிட்டு வரலாம்னு சொல்லிட்டு வெளியே வந்தோம்.
பன்னீர் சோடா.
அங்கே பார்த்தா நம்மளுக்கு பிடிச்ச கோலி சோடா இருந்தது.
ரெண்டு.
கோலி சோடா இருந்தால் குடிக்காம விட்டுருவோமா? முதல்ல கோலி சோடா தான் ஆர்டர் பண்ணோம். ஆர்டர் பண்ணி நாங்கள் குடிக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணா, பட் என்னோட சின்ன பையனும் எங்கள் கூடவே வந்துட்டான். அதனால் மூணு கோலி சோடாவை ஆர்டர் பண்ணி மூணு பேரும் குடிக்க ஆரம்பித்தோம். அங்கே சோடா மட்டும் இல்லைங்க, பப்ஸு, எல்லா விதமான puffs, donut, vegetable puffs, chicken puffs, எல்லா ரோலுமே வந்து எல்லாமே இருந்தது. அதனால் சாப்பாடு எடுத்துகிட்டு வரலைன்னா கூட கவலை கிடையாதுங்க. அங்கே ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. அதனால் ஒன்றுமே ப்ராப்ளமே கிடையாது. சரி, நம்ம கோலி சோடா சாப்பிட்டுட்டு நம்ம உள்ளே போகலாம்னு சொல்லிட்டு உள்ளே போனோம். இங்கே ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் போர்டு இருக்குது. இந்த இன்ஃபர்மேஷன் போர்டில் பார்த்தீங்கன்னா பீச்சை பற்றி எல்லா இன்ஃபர்மேஷனும் இருக்குது.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம பிளாஸ்டிக் பொருள் எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்மோக் பண்ணவே கூடாது கண்டிப்பாக. இங்கே பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குன்னா உள்ள facilities drinking water and fitness centre, next children's park, toilet, shower changes room. அதாவது நம்ம குளிச்சுட்டு நனைஞ்சிட்டோம்னா அது சேஞ்ச் பண்ணுறதுக்கான ரூமும் இருக்குது. இங்கே சில்ட்ரன்ஸ் பார்க்கும் இருக்குது. பசங்க வந்தாங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. வாங்க உள்ளே போய் இன்னும் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா செல்ல பிராணிகள் வந்து கண்டிப்பாக அலோடு இல்லையா, அதனால வந்து யாரும் பெட்ஸை எடுத்துகிட்டு வந்து ஏமாந்து போயிடாதீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா டஸ்ட்பின் பார்த்தீங்க எவ்வளோ அழகாக மூங்கில்ல வந்து கொடுத்துருக்காங்க. அங்கங்கே டஸ்ட்பின்ஸ் இருக்குது.
அப்படியே மூவ் பண்ணிட்டு வந்தோம்னா இந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா இந்த பீச்சில் வந்து என்னென்ன எங்கெங்கே இருக்குது அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து மேப்பாக கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த மேப்பை பார்த்துட்டு நம்ம எங்கெங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நம்ம பிளான் பண்ணிக்கலாம். பார்க்கிங்லேருந்து மெயின் என்ட்ரிலேருந்து எல்லாமே வந்து எந்தெந்த சைடு இருக்குது அப்படின்றது மொத்தம் டோட்டலாக ஒரு டுவெண்ட்டிக்கு மேலே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த மேப்பில் வந்து கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு வழி காட்டுறதுக்காக. அப்படியே உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த செடிங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு அவ்வளோ க்ளீனாக நீட்டாக இருந்தது. பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த கொடை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த கொடைக்கு கீழே பார்த்தீங்கன்னா எல்லா ஜனமும் பார்த்தீங்கன்னா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இது மத்தியான டைம்ன்றதால முக்கால்வாசி பேர் எல்லாருமே வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து வீட்டிலேருந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. எங்களுக்கும் டைம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு இடம் தேடணும். பட் வந்து எங்களுக்கு இடம் கிடைக்கல. கொஞ்ச நேரம் மட்டும் ஒரு ஃபேமிலி வந்து காலி பண்ணாங்க. சரி ஓகே அந்த இடத்த போய் நம்ம பிடிச்சிப்போம்னு சொல்லிட்டு போய் பிடிச்சிட்டோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு மட்டும்தான், சாப்பாட்டு பொருள் எடுக்கிறதுக்கு மட்டும்தான் உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. அதனால் உள்ளே போய் சாப்பாடு வச்சுட்டு உடனே கார் எடுத்துகிட்டு வந்து வெளியே விட்டுருவோம்.
நாங்கள் கார் உள்ளே எடுத்துகிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா சில காருங்களாம் வந்து உள்ளே இருந்தது. சரி லஞ்ச் எடுத்துகிட்டு நம்ம எடுத்துகிட்டு போய் விடலாம் தான் நினச்சோம். பட் வந்து சில காருங்களும் இங்கே பார்க் பண்ணி வச்சிருக்கிறதுனால நம்ம இங்கேயே விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல லஞ்செல்லாம் வந்து நம்ம எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு கிளம்பணும்.
லஞ்செல்லாம் எடுத்துக்கிட்டு போயிட்டு நம்ம உட்காந்து சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு ஒரு இடத்த நல்லா ரெடி பண்ணிட்டு செட்ரைட் ஆகிட்டோம். என்ன ஸ்பெஷலான லஞ்சு செஞ்சு எடுத்துகிட்டு போனோம்னா சிக்கன் பிரியாணி, எண்ணெய் கத்திரிக்காய், தயிர் பச்சடி, முட்டை தொக்கு, அதுக்கப்புறம் ஒயிட் ரைஸ், ரசம். இதுதாங்க நாங்கள் ஸ்பெஷலாக செஞ்சு எடுத்துகிட்டு போனோம். பசங்க வந்து வீட்டில் சாப்பிட்றாங்களோ இல்லையோ, வெளியில் போனால் ஒரு கட்டு கட்டுவாங்க. அந்த மாதிரி தாங்க இன்றைக்கும் நடந்தது. எப்பவுமே வீட்டில் சாப்பிட்றத விட இந்த மாதிரி வெளியில் போய் ஃபேமிலியோட உட்காந்து சாப்பிட்ற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது தனி சந்தோஷமும் சரி, எக்ஸ்பீரியன்ஸும் வேறு லெவலுங்க. அந்த மாதிரி பசங்க வந்து நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. எனக்கும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த மாதிரி சாப்பிட்றது ஒரு புது அனுபவமாக இருந்தது. இந்த லஞ்செல்லாம் ப்ரிப்பேர் பண்ணது பார்த்தீங்கன்னா எங்கள் ரெண்டு நாத்தனாருங்க தான் சேர்ந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தாங்க. சிக்கன் பிரியாணி அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. எங்கள் பெரிய நாத்தனார் அவ்வளோ டேஸ்ட்டாக செய்வாங்க. பசங்க நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. அங்கே அங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பீச் மேனேஜர் ஆஃபீஸர் ரூமுன்னு ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தண்ணி தேவையான தண்ணி வந்து அங்கே இருக்குது. பியூரிஃபை வாட்டர் தான் இருக்குது. நம்ம கிளாஸில் பிடிச்சி குடிக்கலாம். ஆனால் வந்து வாட்டர் பாட்டில் ஃபில் பண்ணுறதா இருந்தால் ஒரு வாட்டர் பாட்டிலுக்கு டென் ருபீஸ் கலெக்ட் பண்ணுறாங்க.
இது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எய்ட் ரூமு. இங்கே எதனா ஒரு எமர்ஜென்சி அடிபட்டுடுச்சு பசங்களுக்கோ இல்லை பெரியவங்களுக்கோ அடிபட்டுச்சுன்னா கூட இங்கே ஃபர்ஸ்ட் எய்ட் ரூம் இருக்குது.
ஃபஸ்ட் எய்ட் ரூமுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸு கடை இருந்தது. அங்கே வந்து ஐஸ்கிரீமு, சோடா, அதுக்கப்புறம் வேறு எந்தெந்த ஸ்நாக்ஸு எல்லாமே இருந்தது. எல்லா ப்ரைஸுமே வந்து இந்த ஸ்க்ரீனில் இருக்குது பாருங்கள். நம்ம எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவைப்படுறது ஐஸ்கிரீம் தான் பசங்க கேட்டாங்க. சரி ஓகே, எங்கள் நாத்தனாருங்களாம் வந்து சோடா குடிக்கல, அவங்களுக்கும் சேர்த்து சோடா ஆர்டர் பண்ணலாம்னு சொல்லிட்டு சோடாவும் ஐஸ்கிரீமும் ஆர்டர் பண்ணோம்.
ஓகே, நாலு ஐஸ்கிரீமு ரெண்டு சோடா. அது எது வேணாலும் அங்கே போய் பார்த்துக்கோங்கடா. ஆ ஆமாம்மா. ஐயா வேற யாராங்க, சாரி. அப்பா அது கலர் கலந்ததுல வராதுங்களா?
அது மொஜிட்டோ, அது மொஜிட்டோ ஐம்பது ரூபாய்.
ஆ அப்படிங்களா?
இன்னொன்னு
நீங்க இதே கொடுத்துருங்க. நீங்க வேற என்ன இது அதே கொடுத்துருங்க, இதே கொடுத்துருங்க, இதே கொடுத்துருங்க.
இல்ல, ஜன்னல்.
சஞ்சய் எனக்கு வாங்கிக்கோ, நான் வரேன், அம்மா கொடுத்துட்டு வரேன்.
பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஐஸ்கிரீம் கிடச்சிது. அதனால் சந்தோஷமாக ஹாப்பியாக வாங்கிக்கிட்டு வந்தாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ஃப்ளேவர் வந்து ஆர்டர் பண்ணிக்கிட்டாங்க. ஆர்டர் பண்ணிக்கிட்டு எல்லாரும் எப்படி மாற்றிக்கிட்டு சேஞ்ச் பண்ணி சாப்பிட்டோம் பாருங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ஃப்ளேவருன்றதுனால.
நாங்க அதுவே பண்ணினா காலுது. தேஜ் வாயில.
அந்த ஐஸ்கிரீம் கடைக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஃபிஷ் மசாஜ் ஸ்பா இருந்தது. அங்கே மசாஜ் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். ஒரு பர்சனுக்கு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸு. பட் வந்து எங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதனால் நாங்கள் பார்த்துட்டு மட்டும் வந்துட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா சுற்றி அந்த கொடை இருக்கிறதுனால வியூ வந்து சூப்பராக இருந்ததுங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லா இருந்தது. நம்ம கோவாவில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த செட்டப் மாதிரி இருந்தது. இங்கே வந்து பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. ஜென்ஸுக்கு தனியாக இருக்குது, லேடிஸ்க்கு தனியாக இருக்குது. அது இல்லாமல் வா இது ட்ரெஸ் சேஞ்சஸ் ரூமும் இருக்குது. ஜென்ஸுக்கு தனியாக, லேடிஸ் தனியாக இருக்குது. பாத்ரூம்க்கு பார்த்தீங்கன்னா டென் ருபீஸ் பேர் பண்ணுறாங்க. அது இல்லாமல் ட்ரெஸ் சேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் பேர் பண்ணுறாங்க. சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்குது. சில்ட்ரன்ஸ் பார்க்கில் போய் கொஞ்ச நாள் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்க போனாங்க. செம்ம அட்டகாசங்க. ரெ மூணு பேரும் சேர்ந்து செம்ம அட்டகாசம் பண்ணானுங்க. இந்த சில்ட்ரன்ஸ் பார்க்குக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஃபீஸுமே கிடையாது. நம்ம ஃப்ரீயாக தான் போய் விளையாடிக்கலாம்.
நானும் நிக்கட்டுமா?
வந்துரு இதுக்கு போது வளர்ந்துரு.
ஏன்டா ஏன்டா? ஐயோ, எனக்கு ஹைட்டே சரியாகுதுண்ணா.
நீங்க குதி இது பாருங்க. ஐயோ வழுக்குது.
ஆ அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். பார்த்து பார்த்து. ஆஹா முடியலங்க குழந்தைங்களால.
கையில பேலன்ஸ் இல்ல.
சஞ்சு பண்ணிட்டா, சஞ்சு பண்ணிட்டா. சூப்பர் சஞ்சு, சூப்பர் சஞ்சு. இன்னும் ரெண்டு. Super super. ஏ வெரி குட். எழுந்துரு பட்டு. ஒன்னு புடிச்சுக்கிட்டு ஒன்னு, ஒன்னு புடிச்சுக்கிட்டு ஒன்னு, அப்படி புடி. நோனு இப்போ இந்த கை இதுல புடி புடி.
அப்படியே அப்படியே
வாண விடுங்க, வானாங்க வானாங்க.
சில்ட்ரன்ஸ் பார்க்கில் விளையாடி முடிச்சுட்டு பீச்சுக்கு போகலான்னு சொல்லிட்டு எல்லாரும் பீச்சுக்கு கிளம்பிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஒரு பக்கம் மாதிரியும் அலைங்க, நிறைய அலைங்க இருந்தது. அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அலைங்களும் இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து தெரியாமல் இந்த சைடு இருந்தோம். ஆனால் பசங்களை விடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருந்தது. ஒரு சேஃப்டியே இல்லாத மாதிரி இருந்தது. ரொம்ப அலை அதிகமாக வர மாதிரியே இருந்தது.
ஏத்திச்சு, உள்ள ஏத்திச்சு, அவ்வளோதான். உள்ள ஏத்திச்சு, உள்ள ஏத்திச்சு.
பாறைக்கு இந்த பக்கம் வந்து அலை அதிகமாக இருக்குது, பாறைக்கு அந்த பக்கம் வந்து அலை கம்மியாக இருக்குது. சரி ஓகே, நம்ம கொஞ்ச நேரம் இங்கே விளையாடிட்டு நாங்கள் அந்த சைடு கிளம்பிடலாம்னு சொல்லிட்டு அந்த சைடு கிளம்பி போயிட்டோம்.
ம் அப்படியே கேமரா பாருங்க. வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. இங்க பாருங்க. கல்லுடா. மெல்லமா மெல்லமா மெல்லமா.
இறங்கிட்டானா சின்னவன்?
அவன் சுத்தி வந்துட்டான்.
இதுலயே இறங்கி தேஜ் இவன் இறங்குறது. எல்லாம் டூல வச்சு எடுக்கிறேன்.
இந்த பக்கம் வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா போட்டு ட்ரைனிங்க்கும் ப்ளஸ் வந்து போட் சர்ஃபேஸுன்ற ஒரு ப்ராக்டிஸும் வந்து இங்கே கொடுக்குறாங்க. அதுக்கு வந்து நம்ம தனியாக பே பண்ணிவிட்டு நம்ம வந்து சும்மா ஜாலி என்ஜாய்மெண்ட்டுக்கு வந்து நம்ம போய்க்கலாம். போகிறவங்க வந்து அந்த மாதிரி காசு கட்டிட்டு போய்க்கலாம். ட்ரைனர் வந்து கூடவே இருக்கிறாங்க. அதுக்கு இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அலை ஏன் கம்மியாக இருக்குன்னா, ப்ராக்டிஸ்க்கெல்லாம் ஏன் அலோவ் பண்ணுறாங்கன்னா, நடுவில் பார்த்திங்கன்னா ஒரு லிமிட் வச்சுருக்காங்க. அந்த லிமிட் வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு மேடு மாதிரி வந்து கட்டி வச்சுருக்காங்க. அங்கே வந்து அலை தடுத்து அப்படியே ரிட்டர்ன் போயிடுது. அதனால தான் வந்து இந்த சைடு வந்து அலை வர மாட்டேது. அப்படியே தண்ணி தேங்குற சுச்சுவேஷன்ஸ் வந்து இருக்குது. பசங்களெல்லாம் வந்து நம்பி அழகாக விளையாட விடலாம். இந்த மாதிரி போட்டிங்லாம் வந்து சூப்பராக வந்து சிங்கிளாகவே போகிறாங்க.
இந்த பீச்சில் பார்த்தீங்கன்னா இதுதாங்க ஸ்பெஷலு. போட்டிங்க்கு அலோவ் பண்ணுறாங்க. நம்ம தைரியமாக வந்து போட்டிங்லாம் பண்ணலாம். வே வேறு பீச்சுக்கும் இந்த பீச்சுக்கும் நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. க்ளீன்லேயும் சரி, மற்ற விஷயத்துலேயும் சரி. மற்ற பீச்லலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து அருவருப்பாக இருக்கும். நம்மளுக்கு வந்து தண்ணியில் இறங்குறதுக்கும் கொஞ்சம் பயமாக இருக்கும். ஒரு க்ளீன் க்ளன்லினஸாகவே இருக்கும். இந்த பீச் வந்து க்ளீன் அண்ட் மெயின்டைன் பண்ணுறாங்க. நம்மளுக்கு சூப்பராக ஃபேமிலியோட குழந்தைங்களோட நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரலான்னா இந்த ஒரு பீச்சை வந்து நான் இங்கே செலக்ட் பண்ணலாம்.
டெய்வ் அடிக்க போறேன்.
I'm so tired.
ம்
விளையாடி விளையாடி டயர்ட் ஆயிட்டோம்.
சொல்லிக்கிட்டே போ.
போகும்போது பஞ்சு மிட்டாய் வாங்கி தருவீங்கன்னு சொன்னீங்களா?
ஆ,
வாங்கி தாங்க.
காசெல்லாம் தீர்ந்து போச்சே.
ஆ வேணும்.
எவ்வளோ வேணும்?
ஒன்று ரெண்டு சரி மூணு.
ஆ, ஒன்று உனக்கு, அப்புறம்
எனக்கு அண்ணாக்கு அதுதான்.
அப்புறம் வேறு யாரும் வரலையா? வேறு யார் வந்திருக்கா?
மாமா கேட்க மாட்டாங்க.
எல்லாரும் விளையாடி முடிச்சுட்டு வெளியே வரலாம்னு சொல்லிட்டு வெளியே வந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்ததோட இப்போ பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமு ட்ரிபிள் மடங்காக இருக்குது ரஷ்ஷு. இப்போ பார்க்கிங்லாம் வந்து உள்ளவே அலோவ் பண்ணிட்டாங்க. வெளியே ஃபுல்லாக ஆயிட்டதுனால இங்கே பீச்சுக்கிட்டவே வந்து பார்க்கிங் பண்ண அலோவ் பண்ணிட்டாங்க. அவ்வளோதாங்க. நாங்கள் திரும்பி ரிட்டர்ன் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அங்கே ரெஸ்ட் ரூமில் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணலான்னு பார்த்தா ஹெவி ரஷ்ஷு. அதனால் நம்ம வீட்டுக்கே போய் சேஞ்ச் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக மனசு சந்தோஷமாக வந்து இந்த பீச்சுக்கு வந்து அனுபவிச்சுட்டு போனோம். நீங்களும் ஃபேமிலியோடு வந்து என்ஜாய் பண்ணுங்கள். Bye friends.